Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான பிரத்யேகமான ஸ்பெஷலிஸ்டான ராசி பலன்களை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ நமது வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே ஏழுக்குடிய செவ்வாய் பகவான் இருக்கிறார் நண்பர்களே. மேலும் செவ்வாய் குரு பார்வையை பெறுகிறது. ஏழாம் இடத்திலிருந்து குரு செவ்வாயை பார்த்து கொண்டுள்ளது நண்பர்களே. எனவே குருவும் செவ்வாயும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள குரு மங்கள யோகம் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது புதன் சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. பதினோராம் இடத்துல சுக்கிர பகவானும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது உங்களது இல்லற வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையில வேற லெவல்ல உங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையுது நண்பர்களே. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒற்றுமையாக இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து சில சிறப்பான காரியங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புகழ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. வெவ்வேறு வகையில புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். வியாபாரம் குறித்த சிந்தனைகள் வியாபாரிகளுக்கு அதிகமாக மேம்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. சிந்தனை ஃபோக்கஸ் கூடக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்கிறதுனால பிசினஸ் வாழ்க்கை நல்ல முன்னேற்றம் பெறும் நண்பர்களே. வியாபாரம் மூலமாக கிடைக்கக்கூடிய தன லாபம் இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல் இன்க்ரீஸ் ஆகும் நண்பர்களே. எனவே உங்களுக்கு தன லாபம் அதிகரித்து செல்வ செழிப்பான சூழ்நிலை ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. பிசினஸ் வாழ்க்கை இன்றைய தினம் வேற லெவலில் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல் பிசினஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு இருக்குது நண்பர்களே. இன்றைய தினம் மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அது உங்களுக்கு அதிகமான சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பணம் வரக்கூடிய இந்த வேலையில சேமிப்பிலும் கொஞ்சம் ஆர்வம் செலுத்த வேண்டியது அவசியம் நண்பர்களே. சேவிங்ஸ்ல நீங்க கொஞ்சம் ஆர்வம் செலுத்தினீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு வேற லெவல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் அமைகிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நிறைய புகழும் பாராட்டுகளும் ஆபீஸ் வேலையில இருக்கிறவங்களுக்கு, அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு சிறப்பாக உங்க காரியங்களை செய்வீங்க நண்பர்களே.
இன்றைய தினம் நீங்கள் இறை வழிபாடுகள், யாகம் செய்யறது போன்ற பணிகளில் அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக தெரிவிக்கும் நண்பர்களே. நீங்கள் அதிகமான புகழ் மற்றும் பாராட்டுகளை உங்களது ஆஃபீஸ் மற்றும் பர்சனல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறதுனால இன்னைக்கு அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு பெருகும். இந்த தினம் திருமண தடைகள் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. திருமண தடைகள் உங்களுக்கு இப்பொழுது நீங்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் சுபகாரிய ஏற்பாடுகளை இப்பொழுது செய்யுங்கள். கொடுத்த வாக்குகளை எப்பாடுபட்டாவது காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். இன்றைய தினம் உங்க கூட்டாளிகள் உங்களது வழக்கமான சில எதிர்ப்புகளிலிருந்து விலகி இப்பொழுது உங்களுக்கு மனம் மாறி உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு, மனம் மாறுதல் என்ற தினம் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. மனசுக்கு எந்த பொருள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த மாதிரி பொருட்களை வாங்குறதுனால அதிகமான ஆனந்தம் கிடைக்கும் நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. நல்ல திருமண வரன்கள் வீடு தேடி வர்றதுனால அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆசைப்பட்ட எல்லா பொருட்களையும் வாங்க முடியுங்க. பொருளாதார நிலை நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் நல்ல மிகச்சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை கண்டிப்பாக பெறுவீங்க நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் முடிந்த அளவுக்கு நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை தித்திப்பாக இனிக்கும், தேனாக உங்களுக்கு ருசியை தரக்கூடிய வகையில் உங்களது காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. ஒன்றாக அமர்ந்து உணவுகளை நீங்கள் ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. குறைந்த வெளிச்சத்துல உணவை நீங்கள் ஷேர் பண்ணிட்டு டேட்டிங் போகிறதுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நினை கிடைத்த பழைய கஷ்டங்களை சிந்தித்து அதை பெருசா நினைக்க கூடாதுங்க. இப்பொழுது உங்களுடைய நம்பிக்கை வந்து அதனால பலவீனம் அடையக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்குங்கிறதுனால பழைய சோகமான நினைவுகள் எல்லாத்தையுமே தவிர்த்து விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு நீங்க ஏதாவது பார்ட்டி அரேஞ்ச் பண்ணலாம். அதற்கு நிறைய பேர் வந்து உங்களை உற்சாகப்படுத்துவாங்க நண்பர்களே. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய தினம் நிறைய வேலைப்பளு உங்களுக்கு இருந்தாலுமே உங்களுக்கு தேவையான ஒரு ஆற்றல் இன்னைக்கு கண்டிப்பாக எனர்ஜி உங்க உடம்புல இருக்க நண்பர்களே. எனவே வேலைகளை சிறப்பாகவே செய்து முடிப்பீங்க. எனர்ஜி எந்த வகையிலும் குறையாது. எத்தனை வேலைகள் இருந்தாலும் சிறப்பாக உங்க வேலைகளை நீங்கள் முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்றதுல இன்னைக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம் நண்பர்களே. எனவே மாணவர்கள் உங்களுடைய இடையூறுகள் எதுவாக இருந்தாலும் படிப்புலையும் கொஞ்சம் நீங்க கவனம் செலுத்துறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்தாலும் அதை நினைத்து நீங்கள் மனமுடைந்து போகக்கூடாது. உங்களது நண்பர்கள் வட்டத்துல நீங்க அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனா ஒரு குறிப்பிட்ட லிமிட்டா வச்சுக்க நண்பர்களே. நண்பர்களுடைய அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுவது மூலமாக உங்க நேர விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பின்னாடி வருத்தப்பட பிரயோஜனம் இல்லை. ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு நேரத்தை நீங்க ஒதுக்கிக்கிட்டு திட்டமிட்டு நேர மேலாண்மையுடன் செயல்படுவது நல்லது நண்பர்களே. திருமண வாழ்க்கையில ஒரு உண்மையான சந்தோஷம் என்ன இருக்கு அப்படின்றத இன்னைக்கு நீங்க உணர்வீங்க. எனவே இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். உங்க வாழ்க்கை துணையுடனான ஒரு அருமையான உறவு இன்றைய தினம் இனிக்கக்கூடிய நல்ல அன்பு பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. திருமண தடைகள் நீங்கும், குடும்பத்திலும் மகிழ்ச்சி கிடைக்கும். அற்புதமான யோகமான ஒரு நாள். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கும். வேலைப்பளு நிறைய இருந்தாலும் உங்களுக்கு எனர்ஜி குறையாதுங்க. கொடுத்த வாக்கை எப்படியாவது பெற்றாவது நீங்க வந்து காப்பாற்றி மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய ஆசைப்பட்ட பொருட்களை வாங்குவீங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இப்பொழுது உங்களுக்கு மிகச்சிறந்த பொருளாதார நிலை, செல்வ செழிப்பு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படி பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அமைவது பச்சை நிறம் நண்பர்களே. எனவே கிரீன் கலர் இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் நம்பர் ஒன் ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அதையும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் நமது துலாம் ராசி நண்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான பணிகளில் நீங்க தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்லது நண்பர்களே. நீங்கள் அவசரப்படாம கவர்மெண்ட் தொடர்பான பணிகளை நிதானித்து செயல்பட்டால் கண்டிப்பாக மகிழ்ச்சியில் உண்டு. புகழ் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைதி நண்பர்களே. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு அலுவலக பணிகளை கூடுதலாக சில பொறுப்புகள் கிடைத்தாலும் நீங்கள் அதை சந்தோஷமா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு எனர்ஜி குறையவே குறையாது. அற்புதமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து அதிகார பணிகளில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா வேலை செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அலுவலக பணிகளில் பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. விசாகம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு இறை வழிபாடுகள், யாகம் செய்யறது போன்றவற்றில் அதிகமான உங்க ஆர்வம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. யாகம் செய்து ஏதாவது பிரச்சனைகளை வந்து தீர்க்கணும் அப்படின்ட்டு ஆர்வமா செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள், நல்ல ஒரு தெளிவான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இறை வழிபாடுகளை மகிழ்ச்சிகளாக நீங்கள் இன்றைய தினம் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. அது அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. சேவிங்ஸ்ல கொஞ்சம் ஆர்வம் செலுத்துங்க. இன்னும் சிறப்பான ஒரு நாளாக உங்களுக்கு இன்றைய தினம் மாறும்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.